பவுல் சொல்லுகிறான், எல்லாவற்றையும் அனுபவிக்கிறதுக்கு எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனா என்ன செய்யாது? ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சிட்டது எது எனக்கு தகுதியானது. நான் ஒரு தேவ பிள்ளை, என்னுடைய வாழ்க்கையிலே எவைகள் எனக்கு தகுதியானது. ரெண்டாவது சொல்லுகிற போது சொல்லுகிறான், ஒன்றுக்கு நான் என்ன செய்ய மாட்டேன், அடிமைப்பட்டு போக மாட்டேன். இந்த அதிகாரங்களுக்கு ஆண்டவருக்கு மகிமுண்டான். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையை நீங்கள் பார்க்க முடியும், அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். பவுல் அதை நல்லா உணர்ந்தபடினால் தான் நீங்கள் 1 கொரிந்தியர் 10:23 இதே வார்த்தை தான் சொல்லுவான், எல்லாவற்றையும் அனுபவிக்கிறதுக்கு எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் என்ன செய்யாது, எல்லாம் தகுதியாயிராது, எல்லாவற்றையும் அனுபவிக்கிறதுக்கு எனக்கு அதிகாரம் உண்டு, எல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்காது. இந்த அதிகாரம் என்னை தேவனுக்கு நேராக நடத்தாது, தேவன் விரும்புகிறதை செய்ய முடியாது, தேவனோடு கூட நடக்க முடியாது என்பதை உணர்ந்து கொள்ளுகிறான்.